ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கை மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கோ இல்லை காலையில் தூங்கி எழுந்ததுமே நீங்கள் சொல்லிட்டு ஆரம்பிங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அனைத்து விதமான சந்தோஷங்களும் கிடைக்கும் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையே அப்படியே டோட்டலாக உங்களுக்கு வந்து மாறிடும் நீங்கள் நினைக்கிற மாதிரி. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை வந்து ப்ளஸ் இருந்திருக்கும், மைனஸ் இருந்திருக்கும். போதுண்டா இந்த வாழ்க்கைன்னு சொல்கிற அளவுக்கு கூட கஷ்டங்கள் நிறைய பேருக்கு வந்து அனுபவிச்சுட்ருப்பீங்க. நீங்கள் நினச்ச விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம், நிறைய பேருக்கு நடக்காமல் போயிட்டுருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கெட்ட விஷயத்துலேருந்து கெட்ட காலங்கள், கெட்ட நேரங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு முடிஞ்சிடணும். அட்லீஸ்ட் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாச்சு என்னுடைய வாழ்க்கையை நான் நினைக்கிற மாதிரி இருக்கணும், நிறைய விஷயங்கள் மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வாக்கியம் உங்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்துக்கிட்டு நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். நிச்சயமாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நீங்கள் நினச்சபடியே உங்களுடைய வாழ்க்கையானது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து பாசிட்டிவ் விஷயத்தோடு அப்படியே உங்களுக்கு வந்து தொடங்கும். ஸோ அது என்ன வார்த்தை, எப்படி சொல்லணுன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் இந்த வார்த்தையை வந்து நியூ இயர் புது வருடம் பிறக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவில்லையோ இல்லை வீட்லேயோ கூட பூஜை பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போதும் இல்லை கோவிலுக்கு போகும்பொழுதும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லலாம். இல்லாட்டி நான் பன்னெண்டு மணிக்கெல்லாம் பூஜை பண்ண மாட்டேங்க, அதெல்லாம் எனக்கு பழக்கம் கிடையாது, நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து தான் வந்து என்னுடைய வழக்கமான வேலைகளை வந்து செய்வேன், அப்போ தான் கோவில்லாம் போயிட்டு வருவேன்றவங்க முடிஞ்சால் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு சொல்லுங்கள். இல்லாட்டி காலைல தூங்கி எழுந்ததுமே இந்த வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தை வந்து தொடங்குங்க. என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே சொன்ன சொன்னால் கூட போதும். அதாவது வாய் விட்டு சொல்லணுன்ற கூடிய அவசியம் கூட கிடையாது. உங்களுடைய மனசுக்குள்ளே முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோடனும் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடனும் இந்த வார்த்தையை வந்து சொல்லணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. நீங்கள் சொல்கிறது சும்மா ஒரு பேச்சுக்கோ சும்மா சொல்லணுமேன்ற கடமைக்கெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே வந்து பழசு அவ்வளோதான், விட்டுருங்க, முடிஞ்சு போச்சு. புது வருஷத்தில் நீங்கள் எல்லாமே மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா அது புது சந்தோஷத்தோடும் புது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் வந்து சொல்லணும். என்ன சொல்லுங்கள், இந்த வீட்டில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்ற முதல் வார்த்தையை வாக்கியத்தை வந்து சொல்லுங்கள். இந்த வீட்டில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னை யாரும் தாழ்த்த விட மாட்டேன், என் கனவுகள் இங்கிருந்து தான் ஆரம்பம் ஆகுது அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லி நீங்கள் வாக்கியத்தை வந்து சொல்லி நீங்கள் வந்து ஆரம்பிங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீட்டில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னை யாரும் தாழ்த்த விட மாட்டேன், என் கனவுகள் இங்கிருந்து தான் ஆரம்பமாகும் அப்படின்ற இந்த ஒரு வாக்கியத்தை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய புது வருஷத்தை வந்து தொடங்குங்க.
பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி அந்த அந்த நேரம் ஆகக்கூடிய நேரத்தில் இதை நீங்கள் இந்த வரிகளை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, நோட்டில் எழுதி வச்சிங்கன்னா எடுத்து நீங்கள் வந்து மனசார நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு உங்களுடைய அந்த அந்த வருஷத்தையே அப்படியே வந்து துவங்குங்க. சொல்லும்போது முழுக்க முழுக்க மனசில் ரொம்ப சந்தோஷத்தை வச்சுக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய பெயரை சொல்லிவிட்டு நீங்கள் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். காலையில் தூங்குறவங்க காலையில் சப்போஸ் காலைல எழுந்திரிச்ச உடனே, அதாவது ஒரு ஆறு மணிக்கு நீங்கள் எப்போ எழுந்திருக்கீங்களோ எந்திரிச்சு பெட்லேருந்து எந்திரிச்ச உடனே நீங்கள் கண் கண் விழிச்சிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெட்லேருந்து எழுந்திரிச்சிட்டு உங்களோட வழக்கமான வேலைங்களை வந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நைட்டோ இல்லை காலையிலையோ தொடக்கும் பொழுது நீங்கள் கண் விழிக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷத்தை வந்து துவங்குங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இது இந்த வாக்கியத்திற்கான அர்த்தங்கள், இதற்கான உள்ளூர் உள்ள அர்த்தங்கள் என்ன இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அர்த்தமாக இருந்துகிட்ருக்கு. எ என்னென்னா உங்களுக்கான எல்லை, உங்களுக்கான சக்தி, உங்களுக்கான ஆரம்பம் எல்லாமே குறிக்கக்கூடியது தான் இந்த வார்த்தைக்கான விஷயம். ஏன்னா உங்கள் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்த உங்களுக்கான எல்லாமே கிடைக்கிறத குறிக்கிறது தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தமும் கூட. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருந்ததுன்னா அதை அழுது அழுது புலம்பிகிட்டு இருந்த அந்த மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாத்தையுமே வந்து விட்டுடுங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவோட விட்டுருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் எந்த அழுகையும் வேண்டாம், எந்த விதமான டென்ஷனும் வேண்டாம். யார்கிட்டையும் அன்றைய தினத்தில் வந்து கோவப்படுறதோ இல்லை எரிச்சல் படுறதோ இல்லை தேவையான கெட் தேவையான வார்த்தைகள் நெகட்டிவான வார்த்தைகளை எதனா பேசுகிறதோ அந்த மாதிரி எதுவுமே வச்சுக்காதீங்க. அன்றைய ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி கண்டிப்பாக அழுக வேண்டாம், எந்த விதமான டென்ஷனும் வேண்டாம். இதெல்லாம் இல்லாமல் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வந்து அன்றைய நாளில் புது வருஷத்தை வந்து பார்த்திங்கன்னா புதுசாக துவங்குங்க. உங்களுடைய வீட்டில் உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கும் சரி, உங்களால் சந்தோஷமும் கிடைக்கும், அவங்களால உங்களுக்கு நிச்சயமாக சந்தோஷமும் கிடைக்கும். மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய ஒரு வாக்கியம் இந்த வாக்கியம். நிச்சயமாக அந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான வாக்கியம், கண்டிப்பாக செய்யுங்க. இதை ம இந்த வீடியோ உங்களுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களால் வந்து அவங்க இந்த வாக்கியம் சொல்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புது தொடக்கமாக வந்து நிச்சயமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் கீழேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கியத்தோட உங்களுக்கு வந்து அப்படியே கொடுக்குறேன், டெக்ஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் நீங்கள் எழுதி வச்சு கூட நீங்கள் கண்டிப்பாக நியூ இயர் அன்னைக்கு சொல்லுங்கள். எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்க நானும் வேண்டிக்கிறேன். நன்றி.